வடசென்னை மாவட்டம் ராயபுரம் தொகுதியில் எங்கு பார்த்தாலும் போஸ்டர்கள், பேனர்கள். எங்கள் பாச தலைவரே வாழ்க நீவீர், எங்கள் சார்பட்டாவே, கழகத்தின் கம்பீரமே என்று வழியெங்கும் போஸ்டர்களும் பேனர்களும் சுவர்களை அலங்கரித்திருந்தன. சென்னை சிமெண்ட்ரி ரோட்டில் ராயபுரம் பகுதி அதிமுக துணை செயலாளர் மோகன் ஏற்பாட்டில் முன்னூறுக்கும் மேற்பட்டோருக்கு பிரியாணி விருந்து. எங்கு பார்த்தாலும் இனிப்பு மயம். பகுதி செயலாளர் ஏ டி அரசு அறுசுவை விருந்தளித்தார். இவை அத்தனையும் ராயபுரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினராகவும் சபாநாயகர், மின்துறை அமைச்சர், சட்டம், கால்நடை பராமரிப்புத்துறை, வனத்துறை, தகவல் தொழில்நுட்பத்துறை, நிதித்துறை என்று பல்வேறு துறைகளின் அமைச்சராக இருந்த ஜெயக்குமாரின் பிறந்த நாளையொட்டிதான் இத்தனை பேனர்கள், இத்தனை போஸ்டர்கள். ராயபுரம் தொகுதி மக்களின் அன்பிற்குரியவரான ஜெயக்குமார் பற்றி வடசென்னையின் பிரபல மெல்லிசை பாடகர் மாசிலாமணி வாழ்த்துக்களோடு அவரை பற்றிய நினைவுகளை அசை போட்டார்.
வாழ்க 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 வாழ்க.
அண்ணனை வந்து நாங்கள் வந்து மறக்க மாட்டோம். ஏன்னு கேட்டால் இசை நிகழ்ச்சிகள் எங்களோட வந்து திருமண நிகழ்ச்சிகளை நாங்கள் கச்சேரி பண்ணிட்டு இருப்போம். அவர் வருவார். அவர் வந்துட்டு மணமக்களை வாழ்த்திட்டு போகும்போது நாங்கள் என்ன பண்ணோம், அவரை கூப்பிட்டு அண்ணன் அவர்களை மேடை அழைக்கிறேன்னு சொல்லி முதல் முதல்ல இன்னிசை நிகழ்ச்சி நடத்தும் போது அவரை கூப்பிட்டு எங்கள் இன்னிசை நிகழ்ச்சியில் அவரை மைக்கை கொடுத்து பாடுங்கன்னு சொன்னோம். முதல்ல பாடுங்க, ராயபுரத்தில் ஒரு இன்னிசை நிகழ்ச்சியில் பாடுங்கன்னு சொல்லும்போது பாட்டுலாம் எனக்கு வராதுப்பா, என் குரல்லாம் நல்லா இருக்காது அப்படின்னு என்னை ரொம்ப நகைச்சுவையாகவும் ஒரு சந்தோஷமாகவும் சொல்லுவார். அந்த வார்த்தையை சொல்லுவார், பாட்டெல்லாம் வரேன் அண்ணா கோரஸ் பாடுறோம் நாங்கள், நீங்கள் பாட்டு பாடுங்கன்னா என்ன பாட்டு பாடணும், அதோ வந்த பறவை போல வாழ வேண்டும்னு ஒரு பாட்டு பாடினார். அது ரொம்ப அவர் கூட பேலன்ஸ் பண்ணி நாங்கள் கோரஸ் எல்லாம் பாடினோம். அப்படியே ஃபஸ்ட் டைம் தத்துக்க குத்துக்குன்னு ரொம்ப தைரியமாக, ப்ராக்டிஸே கிடையாதுங்க. அவர் இதை இப்போ நினச்சே பார்க்கல, பாட்டு பாடுவார். அது வந்து அவருக்கு இது அவர் ஒரு ஒரே பாட்டுன்னு. அப்புறம் அவர் விரும்பி கேட்டார், குமரி பெண்ணின் உள்ளத்திலே குடியிருக்க நான் வர வேண்டும், நான் பாடுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு லிரிக்ஸ் எல்லாம் எடுத்து வெளியே வச்சுட்டோம். அப்போ அந்த லிரிக்ஸை வச்சுட்டு பாட சொல்லும் போது அவர் பின்னாடி நான் அப்படியே வாயை அசைச்சு லேசாக பாடிட்டு இருக்கேன். முன்னாடி அவர் வந்து அந்த பாட்டை அப்படியே பேலன்ஸ் பண்ணி பாடினார். பாடி அந்த பாட்டை எப்படியோ முடிச்சுட்டாங்க. ரொம்ப அதாவது நல்ல கலைஞர்களை ஊக்குவிக்கிற ஒரு திறமையான ஒரு.
ராயபுரத்தில் தொப்பை மூலை தெருவில் நான் வீடு இருந்தேன். அங்கே எலெக்ஷன் டைமு ரிக்ஷாவில் ஓட்டு கேட்டு வராங்க. அப்போ நான் நைட்டு கச்சேரிக்கு போயிட்டு லேட்டாக விடியகாலம் வந்துட்டு படுத்துட்டேன். நல்லா தூங்குறாங்க. அவ்வளோ சவுண்டு கேட்குது, எனக்கு நல்லா தூக்கம். அது திடீர்னு வரும்போது மேலே போர்டை பார்த்துருக்காரு, மாசிலாமணி ராகரதம்ஸ் போர்டு இருக்க. மாசிலாமணி இங்கே இருக்கான் வீடு. ஆமாம், எல்லாரும் ஆமாம் இங்கே தான் இருக்காரு, இங்கே தான் இருக்காருன்னு. மாசிலாமணி கூப்பிடுங்க. தூங்குறாரு தூங்குறாருன்னு கத்துறாங்க. என்னையா தூங்குறாரு? ரிக்ஷா விட்டு இறங்கிட்டாருங்க. இறங்கி நேராக உள்ளே வந்த உடனே மாசிலாமணினார். சட்டை போட்டு டவலெல்லாம் போட்டேன். சட்டையை போட்டுன்னு வாப்பா, என் கூட வாப்பா, சட்டையை போட்டு ஏன்பா தூங்குறேன், சட்டையை போட்டு பேண்ட்டை போட்டு வா என் கூட வா. அப்படியே கையோட கூட்டு போய் அந்த ரிக்ஷாவில் என்னை ஏற்றி ராயபுரம் முழுக்க சுற்றி ஓட்டு கேட்டு வந்தோம். அவர் கூட ரிக்ஷாவில் ஏறி ராயபுரம் முழுக்க அவர் எங்கெங்கே கொடி ஏற்றுறாரோ, அவர் எங்கெங்கே பேசுகிறாரோ, பேசுறதுக்கு முன்னாடி என்கிட்ட கொடுத்துருவார் மைக்கை. புரட்சி தலைவர் மாதிரி பேசு அப்படின்னு சொல்லிடுவார். நான் பலகுரல் மன்னன், அவருக்கு நல்லா தெரியும். புரட்சி தலைவர் மட்டும் பேசுப்பான்னுவார். கொடியேற்றத்துக்கு முன்னாடி என்கிட்ட கொடுத்துருவாரு. நான் வாங்கி என்ன பண்ணேன், அன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் வீட்டு பிள்ளை உங்களால் அழைக்கப்படும் அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் வாழ்க பல்லாண்டு என வாழ்த்துக்களை கூறி விடைபெற்று அப்படின்னு சொல்லிட்டு புரட்சி தலைவர் மாதிரி ஒரு ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பேசுவார். பேசின உடனே கைத்தட்டு விசில் பறக்கும். டக்குன்னு மைக்கை வாங்கி அவர் பேசுவார். பேசி முடிச்சோடனே அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். இதே மாதிரி போய் எலெக்ஷனில் போய் நல்ல ஓட்டில் ஜெயிச்சார். அது மாதிரி ரெண்டு முறை எலெக்ஷனில் அவருக்கு நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்க.
இடையோ இல்லை இருந்தால் உன்னை கொடி போல் மெல்ல வளையும் குடை போல் விழியும் உறையும் விழியும்.